போன்றவர்களும் மண்டல தலைவர் கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து இந்த நடைபாதையையும் பூங்காவினையும் கட்சி பாகுபாடின்றி வேறு கட்சி கொண்டு வந்திருந்தாலும் கூட இதை நம்ம பகுதியில் அமைக்க வேண்டும் என்று சிரத்தை எடுத்துக்கொண்டதன் விளைவாக இந்த நடைபாதையும் இந்த திருவள்ளுவர் சிலையும் இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட வரலாறை நாம் சொல்லாமல் விட்டால் அதற்காக பாடுபட்டவர்களை மறந்தவர்களாக, நன்றி மறந்தவர்களாக மாறிவிடுவோம். இந்த அருகிலே இருக்கிற சிறிய குளத்திலே திருவள்ளுவர் சிலை அமைக்கப்பட்ட குளத்திலே தாமோதரன் அவர்கள் 2011 முதல் 16 வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது அன்றைய முதலமைச்சராக இருந்த அம்மாவிடம் பேசி பஸ் ஸ்டாண்ட் ஒன்றை கேட்டு வாங்கினார். இந்த பகுதி பிற்படுத்தப்பட்ட பகுதியாக இருக்கிறது, பேருந்துகள் எல்லாம் கோவை மாநகருக்குள் சென்று வர கடினமாக இருக்கிறது, அதனால் இந்த பகுதி வேண்டும் என்று கேட்டு வாங்கினார். அது பல்வேறு காரணங்கள் காரணமாக, வழக்கு போன்ற காரணமாக அது தடைபட்டு விட்டது. அதற்கு பிறகு கோவை மாநகராட்சிக்கு இந்த ஸ்மார்ட் சிட்டி திட்டம் கொண்டு வந்த போது குறிச்சி, குனியாமுத்தூர், கவுண்டம்பாளையம் பகுதிகள் எல்லாம் புதிய பேரூராட்சிகள் எல்லாம் புதிதாக இணைக்கப்பட்டது. அந்த நேரத்திலே மாமன்றத்திலே நானும் செந்தில்குமார் போன்றவர்கள் எல்லாம் இந்த குறிச்சி பகுதியையும் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் இணைக்க வேண்டும் என்று அன்றைக்கு மேயரிடம் போராடினோம், மாமன்றத்திலே குரல் எழுப்பினோம். அதற்கு பிறகு 8 குளங்களை மட்டும் சீரமைப்பதாக மாநகராட்சியில், அதாவது ஏற்கனவே பழைய மாநகராட்சியில் உள்ள 8 குளங்களை மட்டும் சீரமைப்பதாக ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழே மேம்படுத்துவதாக அறிவிக்கப்பட்ட பொழுது மன்றத்திலே மீண்டும் ஒரு முறை குறிச்சி குளத்தையும் மாநகராட்சியுடன் சேர்க்க வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கும் போராடி அன்றைக்கு மாமன்றத்துக்கு குரல் எழுப்பினோம். இந்த திட்டமானது என்ன, வேலுமணி அண்ணா அவர்கள் கிணத்துக்கடவு பேரூர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த குளத்தை சுற்றி வாக்கிங் டேங்க் அமைக்க வேண்டும் என்பது அவருடைய பெரிய ஆசை. அவர் உள்ளாட்சித்துறை அமைச்சராக வந்த பிறகு இந்த திட்டத்திற்கு மாநகராட்சி நிதி இல்லாமல் 52 கோடி ரூபாய் நிதியினை ஒதுக்கி இந்த திட்டத்தினை சிறப்பான முறையில் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த திட்டத்தினை செயல்படுத்தி இருக்கிறார்கள். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய குளத்துக்கு நடுவில் தான் உசைன் சாகர், ஆந்திராவில் இருக்கிற இந்த தெலுங்கானாவில் இருக்கிற உசைன் சாகரில் புத்தர் சிலை நிறுவனது போல பெரிய சிலை அமைத்து அந்த கடைசியில் ஒரு போட் தோட்டி, குனியாமுத்தூர் ஒரு போட் தோட்டி அமைத்து அது சென்று வரமாக ரீச் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அமைச்சர் அவர்கள் அன்றைக்கு வேலுமணி அண்ணா அவர்கள் சொல்லியிருந்தார்கள். ஆனால் குறிச்சி குளத்தில் நீர் அடிக்கடி பற்றாக்குறை ஏற்படுவதால் நீர் குறைந்து விடும் என்பதால் அது பார்ப்பதற்கு நன்றாக இருப்பது என்ற அன்றைக்கு இருந்த பொறியாளர்கள் சொன்னதனால் இந்த குறிச்சி குளத்தில் இந்த சிறிய குளத்தில் அமைத்து விடலாம் என்று சொன்னார்கள். தலைவர்கள் சிலையை நிறுவலாமா என்று அவர் கேட்டபொழுது தலைவர்கள் சிலை அமைத்தால் அதில் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் என்ற காரணத்தினால் தமிழுக்காக உழைத்த, தமிழ் போற்றி வணங்குகின்ற வள்ளுவர் சிலை அமைக்க வேண்டும் என்று சொல்லி வள்ளுவர் சிலை அமைக்க காரணமாக இருந்தவர் வேலுமணி அண்ணா அவர்கள். அவருக்கு இந்த நேரத்திலே நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதற்கு பிறகு வந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு, குணா போன்றவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள், மண்டல தலைவர், கவுன்சிலர் எல்லாம் சேர்ந்து இந்த திட்டத்தை நிறைவடைய செய்திருக்கிறார்கள். அது சிறப்பான முறையில் இந்த சாலையை அமைத்து, பூங்காவை அமைத்து, இந்த சிலையை அமைக்க அவர்களெல்லாம் பெரும் உதவியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த திட்டத்தில் 52 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிதியில 44 கோடி ரூபாய் மட்டும்தான் செலவிடப்பட்டிருக்கிறது. இன்னும் 8 கோடி ரூபாய் சுமார் மாநகராட்சி நிதியிலே மீதம் இருக்கிறது. அதை வைத்து இன்றும் போட் போட்டிகள் அமைக்கப்படவில்லை. அது போக இங்கே வாக்கிங் செல்பவர்கள் எல்லாம் பயன்படுத்தக்கூடிய உடற்பயிற்சி சாதனங்கள் அமைக்கப்படவில்லை. அதற்கெல்லாம் குணா அவர்கள் மாமன்றத்தில் பேசி அதையெல்லாம் அமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறி, இதற்காக இந்த விழாவை நடத்த பாடுபட்ட அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி கூறி, இந்த வாய்ப்பு நன்றி நல்கிய குணா அவர்களுக்கும், குறிச்சிட்ட ஜெகதீஷ் அவர்களுக்கும் மற்றும் அவரோடு சிறந்த பணியாற்றிய கணேசன் அண்ணா, KSP Sekar, Bala Tamilselvan sir மற்றும் உள்ள நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.